World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
அட்சய லக்ன பத்ததி எனும் அற்புத முறைதனை அகிலமெங்கும் மக்கள் எளிய முறையில் ஜோதிடம் பயிலும் விதமாக கொடுத்தருளிய ஐயா திரு பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களை நம்முன்னே அவர்தம் அனுபவ ஜோதிட உரையாக நம்முன்னே ஆற்ற அழைக்கின்றேன்.
இனிய ஜோதிட நண்பர்களே, அன்பு தம்பி அவர்களை நான் இந்த இடத்தில் உங்களுக்கு சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் அறிமுகப்படுத்த வரவில்லை, ஏன்னா நிலவுக்கு அறிமுகமே தேவையில்லை. இருந்தாலும் இறைவன் எனக்கு நிறைய சில புண்ணியங்களையும் வாய்ப்புகளையும் கொடுத்தான். நான் ஒரு கருத்தரங்கம் நடத்தினேன் என்னுடைய இல்லத்தில். தம்பியெல்லாம் வந்திருந்தாங்க. அதில் முதல் முதல்ல அவர் கண்டுபிடித்த அவருடைய மரபு வழியை என்னுடைய இல்லத்தில் கருத்தரங்கில் சொன்னார். அதுதான் மிகப்பெரிய சிறப்பு. அது நான் செய்த பாக்கியம். அப்போது சொன்னேன், இது ஆழ மரம் போல் வளரணும், வளரும், வளர வேண்டும் என்று வாழ்த்தினேன். இன்றைக்கு நாலாவது வந்துருச்சுல்ல?
ஏழு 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 வந்து
ஓ, 7 வந்துருச்சு பாருங்க, 7 வந்துருச்சுங்க.
மூணு அவருக்கு தெரியல, இன்னுமே மூணு கொடுத்து இன்னும் கொஞ்சம் அற்புதமாக தூக்கி போட சொல்லுங்க, ஆசீர்வாதி சொல்லுங்க.
ஏழு வந்துருக்கு.
இல்லை, இன்னும் நிறையா வரணும். அவரை வாழ்த்துறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா வாழ்த்த வேண்டிய நேரத்தில் வாழ்த்தணும். ஏன் வாழ்த்தணும்னா, மழைக்கு பயிருக்கு மழை தேவை, இந்த மாதிரி இளைஞர்களுக்கெல்லாம் வாழ்த்து தேவை என்று கூறி மேலும் நிறையா எழுதுங்க தம்பி.
நன்றி.
வாழ்த்துக்கள்.
2017 புலவர் நவமணி சண்முகவேல் சார் வீட்டில் அந்த வகுப்பு நடந்துச்சு. அந்த வகுப்பு என்ன அப்படின்னா இலவசமான வகுப்பு. அன்னைக்கு வந்து மதிய உணவு மட்டுமல்ல, காலை மற்றும் மதிய உணவு வந்து இலவசமாகவே அவரே கொடுத்து அதை எல்லோரும் கற்றுக்கணும்னு சொல்லி எல்லோரும் கற்றுக்க வச்சது வந்து புலவர் நவமணி சண்முகவேல். 2017 மதுரையில் கிளாஸ் எடுத்தேன். ரொம்ப நன்றி. இந்த நேரத்தில் அவருக்கு நன்றி. நம்ம எல்லாருமே வந்திருப்போம் இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயத்தை கற்றுக்குவோம் அப்படின்னா, நாங்கள் அச்சய இலக்கண பத்ததி அப்படிங்கிற ஜோதிட முறையில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, ஜாதகம் பார்க்க வரும்போது முதல் 10 வயது வரைக்கும் ஜாதகரை பற்றி, எப்படி ஜாதகரை பற்றி, உடலை பற்றி, என்னை பற்றி, அவர்களுக்கு என்ன நோய் இருக்குது, என்ன விஷயம் இருக்குது, தன்னை பற்றி அறிய, என் பிள்ளைக்கு என்ன எதிர்காலம் இருக்குது, 10 வயசில் ஜாதக நோட்டு கொண்டாந்து கொடுத்தா என்ன பார்ப்பாங்க, என்னை பற்றி கேள்வி கேட்பாங்க. 11 வயசுலேருந்து 20 வயசு வரையும் ஜாதக நோட்டு எடுத்து வந்தால் என்ன பண்ணுவோம்? இப்போ என் பிள்ளைக்கு படிப்பு என்ன படிக்கும், என்ன படிக்கும், என்ன படிக்கணும், என்ன படிக்க வைக்கலாம், என்ன படிக்க முடியும், இந்த கேள்வி இருக்கும். 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் எனக்கு கொடுத்த 2 நிமிஷம் தான், அதுக்குள்ளே நான் பேசிடுறேன். 21 வயசுலேருந்து 30 வயசு வரைக்கும் திருமணத்தை பற்றி தான் கேட்பாங்க. என் பிள்ளைக்கு முயற்சி எப்படி இருக்கும், என் முயற்சிக்கு போட்டித் தேர்வு எப்படி இருக்கும், என்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டமாக நான் என்ன செய்யலாம், என்னுடைய எதிர்காலம் என்ன. இப்போ 21 வயசுல 30 வயசு வரைக்கும் என்னுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது தான் இந்த நாங்கள் சொல்லக்கூடிய அச்சய இலக்கண பத்ததி ஜோதிட முறையில் சொல்கிறோம். அப்போ ஒரு திருமணம் அப்படின்னா 21 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே திருமணம். 31 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் ஒரு ஜாதகம் வந்தால் எனக்கு எப்போ வீடு கட்டலாம், எனக்கு எப்போ வேலை கிடைக்கும், என்ன வேலை செய்யலாம், என்ன வேலை கிடைக்கும், என்ன தொழில் செய்யலாம். 31 வயசுலேருந்து 40 வயசு வரைக்கும் ஒரு ஜோசிய நோட்டு எடுத்து வந்தால் என்ன கேட்போம்? என் வேலை நல்ல வேலை கிடைக்குமா, எனக்கு என்ன வேலை கிடைக்கும், இங்கே கிடைச்ச வேலை நான் பயன்படுத்த முடியுமா அப்படிங்கிறது. 41 வயசுலேருந்து 50 வயசு வரைக்கும் முதல் 4 கட்டம் முடிஞ்சோன்னு 5வது கட்டம் வந்தோடனே எனக்கு அப்படிங்கிற விஷயம் முடிஞ்சு என்னுடைய பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு என்ன சேர்த்து வைக்கணும், என் பிள்ளைக்காக நான் என்ன பண்ணணும், என் பிள்ளைக்காக நான் வீடு கட்டணுமா, என் பிள்ளைக்கு என்ன சொத்துக்களை சேர்க்கணும், என் பிள்ளைக்கு படிக்க வைக்கணுமா, என் பிள்ளைக்கு அப்படின்னு என்னுடைய நிகழ்வுகளை எப்படி 40 வயசு வரையும் தான் எனக்கு, 41வது வயசுலேருந்து 50 வயசு வரையும் என்ன வரும், அப்போ என்னுடைய குழந்தைகளுக்காக இரண்டாம் கட்டமாக அப்படிங்கிறத நாங்கள் வந்து முதல் 50 வயசு, 51 வயசுலேருந்து 60 வயசு வரையும் என்ன வரும், ஏதாச்சும் கடன் இருக்கா, வம்பு இருக்கா, வழக்கு இருக்கா, என் பிள்ளை எப்படி படிக்க வைக்கலாம், என் பிள்ளைக்கு என்ன படிக்க வைக்கலாம், என் பிள்ளை எப்படி சேர்க்கலாம், என் பிள்ளைக்கு என்ன விஷயம் பண்ணலாம். 51 வயசுலேருந்து 60 வயசு வரையும் ஜாதகம் நோட்டு வந்துச்சுன்னு என்ன கேள்வி இருக்கும்? என்னை பற்றி கேள்வி இருக்காது, என்னுடைய மகனை பற்றி, என்னுடைய மகனை பற்றி, என்னுடைய மகன் என்ன படிப்பான், என்னுடைய மகனுக்கான தேவைகள் அப்படிங்கிற விஷயம் இருக்கும். அப்போ ஒரு ஜாதக நோட்டு கொண்டாந்து கொடுக்கும்போதே அவருடைய கேள்வியை நாம் தீர்மானிக்கும் போது பதில் நமக்கு தெரிஞ்சிருக்கும். முதல்ல 10 வயசு வரும்போது இந்த குழந்தைக்கு என்ன ஜாதக நோட்டுக்காக கொடுக்கும்போது என்ன கேட்பாங்க, இந்த ஜாதகத்துக்கு இந்த நோய் இருக்குது, இந்த குழந்தைக்கு இந்த நோய் இருக்குது, இந்த ஜாதகத்துக்கு என்ன பண்ணலாம். அதே மாதிரி தான் 11 வயசில் இந்த குழந்தை எப்படி படிக்கும் அப்படிங்கிறத மறுபடியும் மறுபடியும் கேள்வியை நான் முடிவு செஞ்சால் பதில் நமக்கு தெரியும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்கிறோம். ரொம்ப சந்தோஷம். இந்த நேரத்தில் வந்து பிளட் சிவகுமார் அவர்களுக்கு நன்றி. ஏன்னா எங்களுடைய நிகழ்வில் ஒவ்வொரு நிகழ்வுலையும் பிளட் சிவகுமார் வந்து கலந்துக்குவார். அதுக்காக இந்த நிகழ்வு வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷம். அத்தனை பேருக்கும், இங்கே இருக்கக்கூடிய ஜோதிட உறவுகளுக்கும், மற்ற என்னுடைய ஜோதிட மூத்த நண்பர்களுக்கும், அத்தனை பேர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. அச்சய இலக்கண பத்தி ஜோதிட சார்பாக அனைவருக்கும் நன்றி. நன்றி.